நமக்கு யாரேனும் தீங்கே செய்திருந்தாலும் இந்த உலகில் ஏதோ ஒரு ஜீவன் மேல் தொடர்ந்து நமக்கு வெறுப்போ கோபமோ இருந்தால் நாமெல்லாம் சன்மார்க்கத்தில் இருக்கின்றோம் என்று சொல்லிக்கொள்வதற்கு அர்த்தமில்லை. வள்ளற்பெருமான் இதில் சொல்வது போல் இங்கிருத்தல் அனாவசியம். மேலும் சன்மார்க்கத்திற்கு ஒத்து வாயடங்கி மனமடங்கி இருக்க வேண்டும். என்மேற் பழியில்லை, சொல்லிவிட்டேன், பின்பு வந்ததை பட வேண்டும் என்பார் வள்ளற்பெருமான். அதனால் நம்மை எதிரியாக நினைப்பவரின் மீதும் நாம் அன்பு செலுத்த பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லோரும் நம் ஆன்மநேய சகோதரர்கள், எல்லோரும் நம் பிள்ளைகள். எல்லோருடைய தவறுகளையும் மன்னித்து மறப்போம். சேய்போல் உலக உயிர்களையெல்லாம் எண்ணி பெற்ற தாய்போல் உரைப்பர் சன்மார்க்க சங்கத்தார். பிறர் தம்மை கண்டால் எட்டி காய்போல் கசந்து நாய்போல் குரைப்பர் துன்மார்க்க சங்கத்தார் என்பார் வள்ளற்பெருமான். எனவே எல்லோரிடமும் தாய்போல் அன்பு பாராட்ட முயற்சிப்போம். நமக்கு ஒரு காலத்திலும் குறைவு நேரிடாது. இது சத்தியம்.